அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னா இப்போ குரு கிரகம் பயிற்சி ஆயிட்டார். அப்போ கன்னிராசிக்காராளுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க, நிறைய பதிவுகளையும் பார்ப்பீங்க. இந்த ஆச்சாரியாரோட பதிவு உங்கள் வாழ்க்கையில் உயர்வுன்னு வச்சுக்கிடலாம். ஏன்னா முக்கியமான ரகசியங்களை சொல்லிவிடும். எந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ அந்த வகையில் கன்னி ராசி சகோதரன் சகோதரி, கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், பெரியவர்கள், வீட்டு பெண்கள் அனைவருக்குமே இந்த பலன் பொருந்தும். அதே நேரத்தில் துல்லியமான பலன் வேணும் அப்படின்னா அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பாதசாரங்கள் எல்லாம் பார்த்தால் சரியான தருணங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பதிவில் கன்னி ராசி சகோதரன் சகோதரிக்கு ஒரு முக்கிய செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு பொன்னான நேரத்தையும் கொண்டு வந்திருக்கிறேன். எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் எப்பவுமே ஒரு ஜாதகத்தை பார்க்கணும், பலனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கூலி தொழிலாளி முதல் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் வரைக்கும் அன்றாடம் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தான். அப்போ அந்த வகையில் இப்போ உங்களுடைய காலம் எப்படி இருக்கிறது? இந்த கிரக பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நிச்சயமாக கஷ்டகாலம், சோதனை காலம், வறண்ட காலம் இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன். இப்போ குரு கிரகத்தை அப்புறம் பார்த்துக்கிடலாம். இப்போ புதன் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் வச்சுக்கோங்க. இப்போ இந்த புதன் கிரகம் ஒரு பாவியோடு இருந்துட்டு இருந்தார் இல்லையா? பாவ கிரகத்தை விட்டு கலருகிறார், விடுபடுகிறார். அப்போ கெட்டவனோட ஒரு நல்லவன் சேர்ந்தா அவனும் கெட்டவனா போயிடுவான் இல்லையா? அந்த மாதிரி கன்னி ராசி சகோதர சகோதரிகளே, இவ்வளவு நாளா உங்களுடைய ராசிநாதன் ஒரு பாவியோட இருந்தார். இப்போ விடுபடுகிறார். எப்படி? இப்போ மே இருபதாம் தேதிக்கு மேலே விடுபட்டுருவார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் கன்னி ராசிக்காராளுக்கு?
ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற அதிசயம் உங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கப் போகிறது. இவ்வளவு நாளாக உங்கள் கூட தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருந்த வீட்டு பெண்கள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு பெருங்கொண்ட வெற்றியை தரப்போகுது. ஒரு சந்தோஷத்தை தரப்போகுது. ஒரு மன மகிழ்ச்சியும் கிடைக்க போகுது. இதுக்கு உங்களுடைய ராசிநாதன் தான் காரணம். அப்போ என்ன, ஒரு விஷயத்தை நீங்கள் கவனமாக எடுத்துக்கிடணும். எதுலையுமே அவசரப்படக்கூடாது. இப்போ வீட்டில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, உடனே கன்னிராசிக்காரா என்ன பண்ணுவா, உடனே அது தலையை அடமானம் வைத்தாவது நான் அதை வாங்கி வருகிறேன்னு அவசரப்படக்கூடாது. ஒரு நிமிஷம் யோசிக்கணும், இதை முடியுமா முடியாதா அப்படின்னு யோசிக்கணும். இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்கப் போகிறது? வேலை இல்லாத வாளுக்கு வேலை கிடைக்கப் போகுது. வேலையே இல்லை, நிறைய நபர்கள் பேசிட்டே தெரிவிங்க. ஏன்னா ஒரு நிபுணன் கணக்கு போடுறதுல பெரிய ஒரு கம்ப்யூட்டர் தான் நீங்களாம். பேச்சில் உங்களை அடிக்க எவனாலும் முடியாது. ஏன்னா கன்னிராசிக்கே உருத்தான குணம் அது. இப்போ உங்களுடைய குணாதிசயங்களை இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நிச்சயமாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். திரும்பவும் உங்களுக்காக அந்த உங்களுடைய குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை நான் போடுறேன். ஆனால் இந்த பதிவோட நோக்கம் என்ன? இந்த கிரக பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்க போறீங்க? கன்னிராசிக்காராளுக்கு ஒரு வறண்ட பூமி, நிலப்பரப்புன்னு சொல்லக்கூடிய அந்த நிலப்பரப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எப்படி சாமிஜி சொல்கிறீங்க, என்கிட்ட பத்து ரூபா பணம் இல்லை, நான் எங்கே பூமி வாங்கிறது அப்படின்னு தப்பாக யோசிக்க வேண்டாம். ஏன்னா எல்லா பதிவுகளைப் போல நான் பதிவு பதிவிடுறதில்லை. காரணம் என்னென்னா, வேதம் பனிரெண்டு, ஏன்னா நான்கு வேதத்துக்குள்ளேயும் ரகசியங்களை எடுத்து ஐந்தாவது வேதமாக வச்சுருக்காங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ பிரமம் பன்னிரெண்டுக்குள்ளேருந்து உங்களுக்கு ரகசியத்தை எடுத்து தருகிறேன். என்ன ரகசியம்? பொன்னான நேரம். கேட்பீங்க இல்லையா, எனக்குன்னு ஒரு நல்ல நேரம் எது? நல்ல நேரத்தில் நான் தொடங்கணும், எனக்குன்னு எந்த நேரம்தாயா நல்ல நேரம் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அந்த பொன்னான நேரத்தை தான் இந்த பதிவில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னதாக உங்கள் குடும்பங்களில் கல்யாண தடை நீங்க போகுது கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் அவசரப்பட்டு பேசிட்டோமே, கருத்து வேறுபாடாகி போய் பிரிந்த நபர்கள் ஒன்று சேர போகிறீங்க. கன்னிராசிக்காரங்க பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஒன்று சேர்ந்துருவீங்க, அதில் எந்த மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் தொழில் எந்த வகையிலும் உங்களுக்கு, அதாவது பண வரவுக்கு தடைகள் ஏதும் இல்லை. ஏன்னா உங்கள் ராசிநாதன் பாவியை விட்டு வெளியில் வந்துட்டார். அப்போ உங்களுக்கு தர வேண்டியதை நிச்சயமாக தருவார். குரு பகவான் வேற ஒரு முக்கியமான இடத்துக்கு செல்கிறார். அப்போ அவருடைய பார்வையும் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. அப்போ சாதகமாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் வலுப்பெறும்போது உங்களுடைய ஏற்றம் முன்னேற்றமாகத்தான் இருக்கும். அந்த வகையில் கன்னிராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இது சரியான தருணம். இந்த நேரத்தில் நீங்கள் பிடிச்சி ஏறிக்கணும். ஆகாயத்திலேருந்து ஒரு கயிறு விழுகுது அப்படின்னா அதை பிடிச்சி ஏறிக்கணும். நிறைய நபர்கள் இப்போ ஆஃபீஸில் வேலைக்கு போகிறவா, அரசாங்க பதவியில் இருக்கிறவா, அவாலாம் மனசு எப்போவுமே படபட பட படபடான்னுட்டே இருக்கும். ஒரு ஓய்வு இல்லாத நிலையாகவே இருக்கும். இனி அந்த நிலையெல்லாம் இருக்காது. உங்களுக்குன்னு ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கூட இருக்கிறது. அதே நேரத்தில் சில நபர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட போகுது. இடமாற்றம் என்ன, வீடு மாற்றமே ஏற்பட போகுது. கன்னிராசி சகோதர சகோதரிகளே, இது சரியான தருணம். இப்போ கிடைக்கக்கூடிய நல்ல நிலைகளெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும்னா உங்களுக்குன்னு ஒரு பொன்னான நேரம் வேணும்ல. அப்போ பொண்ணு நேரம் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்? உங்களுடைய வாழ்க்கையில் நம்பர்னு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு மூணு ரெண்டுன்னு வச்சுக்கிடலாம். இப்போ அஞ்சு மூணு ரெண்டு உங்கள் வாழ்க்கையில் வரணும். அப்போ வரணும் அப்படின்னா பிரம்மம் பன்னிரெண்டுக்குள்ளே உங்களுடைய பொன்னான நேரம் அஞ்சரை மணி தான். அஞ்சு மணி இருபத்தி மூன்று நிமிடம். அஞ்சரை மணிக்கு முன்னாடியே முழிக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அஞ்சு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கே அலாரம் வச்சு எந்திரிச்சுக்கிடணும். விடிய காலம் அஞ்சு மணி இருபத்தி மூன்று நிமிடம் எப்போ வருதோ அது உங்களுடைய பொன்னான நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? முழிச்சிருக்கணும். முழிச்சிருந்துட்டு கரெக்டாக அந்த டைம் வரும்போது உங்கள் தொழிலை பற்றி, உங்கள் குடும்பத்தை பற்றி, உங்களுடைய உயர்வை பற்றி சற்று கொஞ்ச நேரம் யோசிச்சிங்கன்னா போதும், வெற்றி மேலே வெற்றி. அப்போ கன்னிராசி சகோதர சகோதரிகளுக்கு போராட்ட காலம் முடிஞ்சு போச்சு, சோதனை காலம் முடிஞ்சு போச்சு. ஆனால் கொடுக்கல் வாங்கலால் வம்பு சண்டை இருந்தது இல்லையா? இந்த வம்பு சண்டையும் முடியணும்ல. அப்போ இந்த பொன்னான தருணத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு தான்.
எப்பவுமே ஒரு சங்கடம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணணும்? உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கையிலேயே துருப்புச்சீட்டு இருக்கிறது. துருப்புச்சீட்டுனா எது? அதுதான் ஜாதகம். ஜாதகங்கிறது உங்களுக்கு சாதகமான நேரத்தையும் ஒரு உயர்வான காலத்தையும் காட்டுறது தான் சாதகம். அப்போ பாதசாரங்களை சரியாக துல்லியமாக கணிச்சிட்டிங்கன்னா நாளைக்கு நடக்க போகிறத இன்றைக்கி தெரிஞ்சுக்கிடலாம். தெரியுங்களா? நாளைக்கு நடப்பதை இன்றைக்கே தெரிஞ்சுக்கிடலாம். அந்த அளவுக்கு ஜாதகத்துக்குள்ளே சங்கதி இருக்கிறது. அதை அலசி ஆராயும் சரியான குரு கிடைக்கணும், அவ்வளோதான். நீங்கள் அதை தான் தேடணுமே ஒழிய, இந்த கன்னிராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல நாட்கள் தான். ரொம்ப சந்தோஷம் அடையும், இடமாற்றம் கிடைக்கும், சம்பள உயர்வு உண்டு, வேலை இல்லாதவாளுக்கு வேலை உண்டு, நிச்சயம் உண்டு. எந்த வகையிலும் வேலை தேடிடுவீங்க. உங்களுக்கு ஒரு பொறுப்பு வந்து அந்த பொறுப்பை சரியான பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி அடைய போகிறீங்க. அப்போ இந்த பொன்னான நேரம், உங்களுடைய பொன்னான நேரம் எது? அஞ்சு மணி இருபத்தி மூன்று நிமிடம். இந்த நிமிஷத்துக்கு நீங்கள் எப்பவும் முழிச்சிருக்கணும், அவ்வளோதான். முழிச்சிட்டு நல்ல சிந்தனைகளை சிந்திக்கணும், போதும். அப்போ அஞ்சு மணி இருபத்தி மூணு நிமிஷத்துக்கு முழிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னதாகவே நீங்கள் முழிச்சிட்டிங்க அப்படின்னா தினமும் இதை செஞ்சு பாருங்கள். ஒரு பத்து நாள் கழிச்சதுக்கப்புறம் உங்களுடைய ராசிநாதன் இப்போ வந்து போகிற கிரகங்கள்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு உயர்வை தரப்போகிறது அப்படிங்கிறத உங்களுடைய அனுபவ பாடமே சொல்லும். அப்படி இருக்கிறதுனால தொடர்ந்து நம்ம பதிவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெறுங்க, பல உயர்வுகளை சந்திங்க, பல செல்வ செழிப்போடு வாழுங்கள் என்று சொல்லி திரும்பவும் உங்களுக்கு ஒரு நல்ல தகவலை திரும்பவும் கொண்டு வருவேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.